மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு தைரியமாக வந்து கேட்டுருன்னு சொல்லிட்டு, வீரா கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்பியா, நீ மூணு நாள் இருந்த வரைக்குமே நான் எவ்வளோ திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. செம்மையாக வந்து முறைச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இதை பார்த்தாலும் வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க தூரத்தில் நம்ம கண்மணி. என்ன செய்யறதுனே தெரில. இனிமேட்டு இங்கே நிற்கிறத விட நமக்கு வேறு கேவலம் எது எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. இப்படியெல்லாம் ஆயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. வீராக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி அந்த வார்த்தையும் கேட்டுட்டாங்க நம்ம மாறன். இதை கேட்டோன்னே என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், ஏதோ ஐயோ பாவம்னு உன்கிட்ட சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருந்தா அதுவும் உன்னை வீட்டில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை நான் உன்கிட்ட வந்து பேசுறது அப்படியெல்லாம் தோணி இருந்துச்சுன்னா சாரி. என்னம்மா நமக்குள்ளே ஒன்றும் இல்லையா? நமக்குள்ளே ஒன்றும் இல்லையாவா? ஓ, இதுக்கு தான் நீ அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தியா? நமக்குள்ளே என்னடா இருக்குது, உன் தகுதி என்ன, ஏன் தகுதி என்ன அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ என்ன புதுசாக தகுதியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? பின்ன நான் உன்னை ஃப்ரெண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ தானே தெரியுது அந்த இடத்துக்கே நான் உன்னை கொண்டு வந்திருக்கக்கூடாது. நீ இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்து, ஆனால் இனிமேட்டு நம்ம நேருக்கு நேர் கூட சந்திச்சிக்க வேணாம். தேவையில்லாம பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத என்கிட்ட. எப்போ உனக்கு இது மாதிரி அபிப்பிராயம் தோணிடுச்சோ இனிமேட்டு நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நீ யாரோ நான் யாரோ இந்த நொடியிலேருந்துங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இதை கேட்டோன்னே என்னப்பா சொல்கிற, அப்போனா நீ என்ன சத்தியமாக லவ் பண்ணலையா? அப்போனா நான் உன்கிட்ட சிரித்து பேசுனது எல்லாம் லவ் பண்ணுற மாதிரி தான் தோணுச்சா உனக்கு? நீ பொண்ணுங்கள்கிட்டயே பேசாமல் இருந்திருப்ப, அதனால தான் சிரித்து பேசணுன்னா லவ்வுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. நான் உன் மேலே வந்து காட்டினது ஒரு அன்பு தான், அது காதல்லாம் கிடையாது. ஐயோ பாவம் ராமச்சந்திரன்லேருந்து யாருமே உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சேன். அப்புறம் எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு நினைவு இடத்துக்குலாம் வந்தது, சுத்தம் பண்ணது, அது யாராக இருந்தாலும் நான் செஞ்சுருப்பேன். அது என்னோட குணம். அதுக்குன்னு நான் எல்லாட்டையுமே வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? இப்போ ஆட்டோவில் நாலஞ்சு பேர் வராங்க, பேசுகிறாங்க, சவாரி கொடுக்குறாங்க, காசு வாங்கிட்டு போகிறேன்னா அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கு வந்து சிரிச்ச முகமாக தான் பேச முடியும். அதுக்குன்னு எல்லாரையும் நான் லவ் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல. தேவையில்லாமல் என்னை கோவப்பட வைக்காத, நீ என்னை லவ் பண்ணு, நிச்சயம் வந்து நான் உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனாக நடந்துப்பேன். ப்ளீஸ் வீரா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மாறன் வந்து வீரா கையை பிடிச்சிடுறாங்க. விட்றா விட்றாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல வீரா. கோவப்பட்டு சொல்கிறாங்க. கேட்குற மாதிரி தெரிலன்னு கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நிம்மதியாக இருந்தேன்டா இத்தனை நாள் வரைக்கும் நான் லீவே போட்டதில்லை தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் உன் பின்னாடி வந்தேன் பார்த்தியா, என்ன கொண்டு எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரிலன்னு சொல்லி வீரா வந்து கண்ணா அப்படின்னு அவங்கள தன்னைத்தானே திட்டிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி என் கிட்ட வந்து பேச வந்த அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. அந்த இடத்துல சோகமாக வந்து அவங்க அம்மாவோட நினைவு இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல அம்மா போச்சும்மா, நான் எதுக்குமா திருந்தணும், நான் ஏம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ சம்மதம் சொன்னியம்மா, அவளை மருமகளாக ஏற்றுக்கிறேன்னு சொன்னியம்மா, ஆனால் கடைசியில் என்ன பிடிக்கவே இல்லையா, நான்லாம் ஒரு ஆளாகவே தெரியலையா அவள் கண்ணுக்கு. ஏதோ வந்து நாய்க்கிட்ட பூனைக்கிட்டலாம் பாசமாக பேசுவாங்கள்ல, அது மாதிரி தான் அவள் என்கிட்ட பேசினாலாம். நான் நாலஞ்சு பேர்கிட்ட வந்து டெய்லியும் வந்து சிரிச்ச முகமாக பேசுவேன், துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு கடையில் வேலை பார்க்கும்போது எல்லாரையும் வந்து லவ் பண்ண முடியுமான்னு என்னை பார்த்து அப்படி கேட்டுட்டாமா. என் மனசுக்கு ரொம்ப வலிக்குதுமா. இத்தனை நாளாக என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது உன்னை தவிர. இப்போ அந்த இடத்துக்கு வீரா வந்துடுவான்னு நினச்சேம்மா. நான் ஏன் அவங்கள சந்திக்கணும், ஏன் அவள் என்னை புரிஞ்சுக்கணும், ஏன் என்கிட்ட வந்து சிரிச்ச முகமாக பேசணும், எனக்கு அவளை அவ்வளோ ஏன் பிடிக்கணும்? இதெல்லாம் நடந்ததுனால தானம்மா நான் அவளை லவ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. மாறன் எப்போதும் மாறனாதாம்மா இருக்கணும். தேவையில்லாமல் என் மனசுக்குள்ளே புதுசாக அன்பு காதல் இதெல்லாம் வரவே கூடாதுமான்னு நான் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். சாரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உன் மனசும் கஷ்டப்பட்டுருக்குல்ல, நீ எல்லாம் இதுக்கெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிதானம் இல்லாமல் ஆகுறாங்க நம்ம மாறன் அந்த இடத்துல.